அடுத்ததாக பெரும்புகை திரு அஜிததாஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கத்துக்குரிய நடுவர் அவர்களே, சக அணி த பேச்சாளர்களே, எதிரணி பேச்சாளர்களுக்கும், எல்லாத்தை விட இங்கு அமர்ந்து கொண்டு எங்களை எல்லாம் எப்படி பேசுகிறார் என்று பார்த்து பிறகு எங்களை நக்கலடிக்க காத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாரை விட மிக சொகுசாக இங்கே பார்த்து கொண்டிருக்கும் ஆதிவாத்தியார் அவர்களுக்கும் ஏன்னா இது அவரு டைம், இங்க அவர் வீடு இங்க, அதனால் அவருக்கும் என் ம பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் சிறு உரையை துவக்குகிறேன். இன்றைய தலைப்பு வாழ்க்கைக்கு தேவை பணமா பாசமா. இங்கே தொண்ணூற்றி எட்டாவது வருஷம்னு நினைக்கிறேன் இங்கே பிரதிஷ்டை நடந்தது. இந்த ஊருக்கு ஒரு பெருமை உண்டு. தொண்ணூற்றி எட்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிரதிஷ்டையில் தான் வந்து முதல் முதல்ல, அதுக்கு முன்னாடி Pattimandram பேசுவாங்க, ஆனால் இளைஞர்கள் சேர்ந்து தானாக பேசணும்னு சொல்லி ஆரம்பித்த ஒரு நிகழ்வு வந்து மஞ்சப்பட்டு தான் அதை ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த இந்த இளைஞர்கள்லாம் சேர்ந்து ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வருஷம் ஆகுது. அன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு ஊக்கமும் மக்கள்கிட்ட இருந்தது. பிரதர்ஷியம் செய்தாங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து. இன்னைக்கு எல்லார்கிட்டையும் பணம் இருக்குது, ஆனால் இந்த பிரதர்ஷியை முடிக்க முடியாது. காரணம் என்னன்னா எல்லாருக்கும் பணம் இருக்குன்ற தலகணம் வந்துடுச்சு. அதனால இப்போ பணம் வந்து எல்லாருக்கும் வந்து தலகணத்தை உருவாக்குதே தவிர பாசம் இருந்தால் தான் எல்லாருக்கும் செயல்படுத்த முடியும் எது ஒன்றுமே. இவங்க பணம் தான் பணம் தான் முக்கியன்றாங்க. ஒரு த ஒரு தாய் வந்து என்ன பண்ணிச்சுங்களாம், ஒரு கோயில் திருவிழாவுக்கு கடத்தெரு வழியாக போனாங்களாம். அந்த குழந்தைகிட்டுன்னு போகும்போது அந்த குழந்தை பார்க்குற பொருளெல்லாம் கேட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டுச்சு. அந்த அம்மா கிட்ட காசு இல்லை தான், அது வாங்கி கொடுக்கறதுக்கு பால் மாறிக்கின்னு எதையாவது ஒரு சாக்கு சொல்லிட்டுக்கிட்டே போகுது, அது அழுதுகிட்டே வருது. அது கூட்ட நெரிச்சலில் எப்படியாவது க எட்டும் போய் கோயில் கிட்ட போயிடுச்சு. திடீர்னு அந்த கூட்டத்தில் என்ன பண்ணுது, அந்த குழந்தை பயந்துட்டு அதை அந்த சாரி வாங்கி தரலன்னு சொல்லிட்டு அது இறங்கி க ஓடிடுது. அம்மா விட்டு கொஞ்சம் தூரம் ஓடிடுது. உடனே அந்த கூட்டத்தில் காணாமல் போயிடுது. அந்த குழந்தை திடீர்னு அழ ஆரம்பிச்சிடுச்சு. எங்கே அந்த அம்மா தேடுறாங்க, இந்த இந்த குழந்தை தனியாக அழுது. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கூட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்துட்டு அந்த குழந்தை யார் யாருன்னு கேட்டு மைக்கில் அனௌன்ஸ் பண்ண சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மா வர்றதுக்குள்ளே இது ரொம்ப கத்தி அற ரொம்ப அழுது. ஆனால் அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அங்கே இருக்கிற மக்கள்லாம் அந்த கடத்தெருவில் இருக்கிற அத்தனை பொருளும் வாங்கி அந்த கொடுக்குறாங்க.
எல்லா பொருளையும் வச்சுக்கன்னு குழந்தை கிட்ட கொடுக்குறாங்க. எனக்கு எதுவுமே வேணாம், எங்க அம்மா தான் வேணும், எங்க அம்மா தான் வேணும்னு அழுது. அங்க தாங்க நிக்குது ஒரு தாயினுடைய பாசம். அங்க பணம் பொருள் இல்லைங்க, பணம் தேவைதான் ஒரு வா- வாழ்க்கைக்கு. அவங்க கூட சொன்னாங்க ரஜினி பாட்டு, அஹ், எனக்கு ரஜினினா ரொம்ப பிடிக்கும். அந்த ரஜினி தான் சொல்லியிருக்கிறாரு, என்ன சொல்லிற, ஒருவன் ஒருவன் முதலாளின்ற படத்துல கழுத்து வரையிலும் பணம் இருந்த க- கையில் கொஞ்சம் பணம் இருந்தால் சொகுசாக வாழலாம், ஆனா கழுத்து வரையிலும் ப- பணம் இருந்தால் அதுவே உனக்கு முதலாளி ஆயிடும். அதனால வந்து பணம் இரு- தேவைதான், தேவையில்லை என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் நம்ம அந்த பணத்தையே எதற்காக சம்பாதிக்கிறோம்? பாசத்தை பெறுவதற்காக தான். அண்ணன் கூட சொன்னாரு, இப்ப ஒரு பாட்டு கூட பாடினாரு, அஹ், பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே காசே தான் கடவுளப்பான்னு சொன்னாரு. அந்த காசை எடுத்து போய் அவங்க நாளைக்கு அவங்க அஹ், எம்மா ஐநூறுரூபா நோட்டை வச்சுட்டு, எம்மா ஐநூறுரூபா நோட்டு எனக்கு ஒரு முத்தம் கொடு, எனக்கு ஆசையா இருக்குது அப்படின்னு கேட்க முடியுமா? உங்க பொண்டாட்டி கிட்ட கேட்கலாம். ஒரு குழந்தைகிட்ட எவ்வளோ ஒரு ஒரு மனிதன் எவ்வளோ ஒரு பெரிய சோகத்தில் இருந்தாலும் சரி, தான் வீட்டுக்கு போன உடனே தன் பிள்ளை வந்து ஓடியாந்து கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்கும்போது அத்தனை அஹ், ப- அவனுடைய கோபங்களும் அவனுடைய டென்ஷன் எல்லாம் குறைஞ்சி சாந்த நிலை எடுது பார்த்தீங்களா? அங்கே தாங்க பாசம் இருக்குது. அந்த பாசத்தை தாங்க க- எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இதுக்கு தாங்க எத்தனை பேரும் ஏங்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வியாபாரி இருந்தார் ஒரு ஊரில். சின்னதாக ஒரு மளிகை கடை ஆரம்பித்தார். அவர் நாளடைவில் இப்போ கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே பிக்கப் பண்ணி பண்ணி அடுத்தது வந்து ஒரு கொ- ஒரு சிறிய காலத்திலேயே வந்து பெரிய கடை நல்லா டெவலப் ஆகி வருமானம் பார்த்தார். அந்த கடையை அடுத்தது என்ன பண்ணார், பெருக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த கடையை ஓப்பன் பண்ணி நகை கடை ஆரம்பிச்சார், ஜவுளி கடை ஆரம்பிச்சார். இப்படி எல்லா கடையும் ஆரம்பிச்சு அந்த ஊர்லேயே பெரிய பணக்காரன் ஆயிட்டாரு. மாடு மாடி மா- மாளிகையெல்லாம் கட்டி அந்த ஊர்லேயே பெரும் பணக்காரன் ஆயிட்டாரு. அவர் இருபத்தி நாலு மணி நேரம் பிஸ்னஸ் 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 தான் இருப்பார். வீட்டுக்கு வந்து நைட்டு படுக்கிறதுக்கு மட்டும்தான் வருவார். அவங்க வீட்டம்மா எந்த நேரமும் ஐயோ வீட்டுக்காரர் வருவார், அவருக்கு தேவையான பணிவிடைகள், அஹ், அவங்களுக்கு தேவையான உணவுகள், அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு முதல் அனைத்தையும் ரெடி பண்ணி பண்ணி அவங்க அவங்க வேலையே அதுவாக தான் இருக்கும். அவர் காலையில் எழுந்திருப்பார், ட்ரெஸ்ஸை கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, கிளம்பி போயிடுவார். நைட்டு வருவாங்க, அந்த அம்மா கதவை திறக்கும், டிஃபன் கொடுப்பாங்க, சாப்பிடுவார், அவர் ரூமுக்கு போய் படுத்துருவார். அவருக்கு ரெண்டு பிள்ளைகளும் இருந்தது. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, அதே மாதிரியே கடையை முடிச்சுட்டு வராரு. அப்போ கடைக்கு வீட்டுக்கு வ- போகும்போது என்ன ஆகுது, அஹ், ஒரு வேலைக்கார அந்த அவங்க வீட்டு வேலைக்காரம்மா கதவு திறக்குது. அவர் கேட்குறாரு, ஏமா வீட்டுக்காரம்மா எங்கே போயிட்டாங்க, நீ ஏன் திறக்கிறீங்கன்னு. அதுக்கு அவர் சொன்னார், அவங்களுக்கு கொஞ்சம் பிபி அதிகமாயிடுச்சு, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க, இப்போதான் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, வந்து படுக்கிறாங்கன்னு. அவர் அந்த அஹ், வீட்டுக்கு உள்ள ரூமுக்கு போய் பொண்டாட்டியை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தது. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டும் இவ்வளோ பொண்டாட்டியை பார்க்காத விட்டுட்டுமே, வாழ்க்கையை ரொம்ப நாள் இழந்துட்டுமே, இவங்களுக்கு கூட செ- செலவு பண்ணலையே என்ன நேரத்தை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பொண்டாட்டியை த தன்னுடைய கைகளால் வருடி தலையில கோதி அவர் அன்பா தூங்க வச்சுட்டு திருப்பி அவர் ரூமுக்கு வராரு. மறு ரூமுக்கு போறாரு. அங்க ரெண்டு பிள்ளைங்களை தூங்கிட்டு இருக்காங்க. சரி தூங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு பார்த்துட்டு அவங்களையும் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொந்த ரூமுக்கு போய் படுக்கிறாரு. கதவு சாத்திட்டு படுத்து படுக்கும்போது அவருக்கு ஒரு உருவம் தெரியுது. என்னடா நம்ம கதவு சாத்திட்டு வந்து படுத்தோமே, நம்ம நமக்கு எதிராக ஒரு உருவம் இருக்குது, எப்படி உள்ளே வந்தது, நீ யார், எப்படி உள்ளே வந்தேன்னு கேட்குறாரு. நான் தான் உன் மரணம் அப்படின்னு கே சொல்கிறாரு. ஐயோ நீ என் மரணமா, என்ன எப்போ இப்போ உன்னுடைய டைம் முடியுது, நான் உன்னை கொண்டு போக வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த வியாபாரி சொல்கிறாரு, தொழிலதிபர், ஐயோ நான் இன்னும் பொண்டாட்டி கூட இன்னும் இப்போ தான் சம்பாரித்து பெரிய அளவு இருக்கேன், இனிமே தான் நான் வாழ போகிறேன், எனக்கு ஒரு மாதம் டைம் கொடு, என் பொண்டாட்டி கூட எல்லா சொகுசையும் சுற்றி காட்டி அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு வரேன் அப்படின்ற. அதெல்லாம் முடியவே முடியாது, உன் நேரம் நெருங்கி விட்டது, முடிந்தே முடிச்சே ஆகணும் அப்படின்றாரு. இல்லை என் பிள்ளைகளுக்கு கடமைகள் சில செய்ய வேண்டியது இருக்குது, அவங்கள செய்துட்டு வந்துடுறேன், நான் இது நாள் வரையிலும் தொழிலில் அதிகமாக நேரத்தை செலுத்தினால அவங்கள கவனிக்க முடியலன்றாரு. அதெல்லாம் முடியவே முடியாது, உன்னுடைய நேரம் இப்போது முடிந்து விட்டது, நான் உன்னை கொண்டு போகதான் வர வேண்டும் என்று சொல்கிறார். பிறகு ஒரு நிமிடமாவது கூட இந்த மக்களுக்கு நான் ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார். அவருக்கு அந்த நோட்டு பேனாவை எடுத்து அதில் எழுதுகிறார், எல்லா மக்கள், நான் எவ்வளவோ சம்பாதிச்சேன், பேர் புகழ் பெற்றேன், எல்லாம் என் குடும்பத்திற்காக சம்பாதிச்சேன், ஆனால் என் குடும்பத்திற்கு இப்பொழுது எதுவும் செய்ய முடியாத போகிறேன், யாரும் இப்படி இருக்காதீர்கள் என்று செய்தி முடிக்கிறார். டொக் டொக் என்று ஒரு சத்தம் கேட்கிறது. என்ன என்று திடீர்னு எழுந்து பார்த்தா முழிச்சுக்கிறாரு. கதவை திறந்து பார்த்தா வேலைக்காரி அம்மா, என்னங்க நீங்க ரொம்ப நேரம் கதவு தட்டினேன், எழுந்திருக்கல, எனக்கு சந்தேகம் ஆயிடுச்சு, அதனால தான் வேகமாக தட்டினேன் அப்படின்றாரு. அப்பதான் உணர்றாரு, நாம வந்து எல்லாமே சம்பாதிப்பது நம்ம குடும்பத்துக்காக தான், நம்ம குடும்பத்தை பார்க்க வேண்டிய நேரத்தில் பார்த்து தான் ஆகணும்னு அந்த பாசத்தை அப்பதான் உணர்றாரு என்று சொல்லி, இதை விட ஒரு விஷயம் சொல்றேங்க, நேரில் நடந்த விஷயம் நடுவர்களே. சென்னையில் ஒரு எங்கள் வீட்டுக்கு அப்பார்ட்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா திடீர்னு ஒரு நாள் அழுதுகிட்டே இருக்காங்க வெளியே உக்காந்துக்கிட்டு. நாங்கள் போய் என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்குறோம். எங்கள் புருஷன் செத்துட்டாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ப பசங்க யாரும் கிடையாது. அவங்க வந்து ஒரே ஒரு பொண்ணு, அவங்க பெங்களூரில் இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் தகவல் கொடுத்துட்டு அவங்கள அழாதமானு அவங்கள தா சுற்றி வட்டு சுற்றுப்புறத்தில் இருக்கிறதெல்லாம் கே ஆறுதல் பண்ணி அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பக்கத்து வீட்டு அதுக்கு பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு அம்மா வராங்க. வந்து உட்காந்து ஆ என்னம்மா ஆச்சா பண்ணுறது அப்படின்னு அவங்கள ஆறுதல் சொல்லி தேத்திட்டு அவங்க கேட்குறாங்க, ஏம்மா உங்கள் வீட்டுக்காரு ஏதாவது சொத்து பத்து வச்சுருக்காரா, பணங்கணா சேர்த்து வச்சிருக்காரான்ற. எதுவுமே இல்லைங்க. அந்த அம்மா சொல்லுது, அதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் இப்போ இருக்கிறாரு தான், ஆனால் என் பேரில் ரெண்டு வீடு வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னு. அப்போ என்ன அவர் அவர் செத்தாலும் எனக்கு ரெண்டு வீடு எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லை, நூறு பவுன் சேர்த்து வச்சிருக்காரு. உனக்கு எதாவது நகை இல்லைங்க, என் பொண்ணுக்கு எல்லாத்தையும் போட்டுட்டேன், கையில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது அந்த அம்மா சொல்லி அழுது. அப்புறம் போ உன் கதை என்னதான் ஆக போதோ தெரியல அப்படின்னு சொல்லி, எனக்கு ரெண்டு புள்ளக்காரன், அவனுக்கு புள்ள புள்ளையும் கிடையாது, ஐயோ உன் கதை என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுது. ஒரு பத்து வருஷ காலம் முடிஞ்சு திருப்பி அந்த கதை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பணக்கார அம்மா குழந்தை பணக்கார அம்மா வீட்டுக்கு ரெண்டு பிள்ளைங்க, அந்த அவருடைய கணவரும் செத்துடுறாரு. ரெண்டு பிள்ளைகளுமே அந்த அம்மாவுக்கு ரெண்டு வீட்டையும் ஆளுக்கு ஒரு வீ வீடு எழுதி வாங்கிட்டு, அந்த நகையும் ஆளுக்கு ஐம்பது பவுன் எழுதி வாங்கிட்டு அடிச்சு தெருத்துடுறாங்க. நடுத்தரில் உக்காந்துங்குது. ஆனால் இது தலை தலைவலியேன்னு சொல்லிட்டு த தலைவிதியேன்னு சொல்லிட்டு வெளில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. நாங்கள் அந்த இன்னொரு அம்மா அழுதுது பார்த்தீங்களா, ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிச்சு. அதை கொஞ்ச நாளுக்கு ஒருத்து ஒரு அந்த தெருவில் உள்ள ஆசிரமத்தில் போய் பார்த்தோம். அவர் எப்படிமா இருக்க, இது மாதிரி நிலைமை இருந்தது, உனக்கு எப்படி இருக்குன்னா, எனக்கு என்ன, நான் ராஜா மாதிரி இருக்கிறேன், மணி அடிச்சா மூணு வேளை சோறு, வகை வகையா சோறு. அது மட்டும் இல்லை, யாராவது பிறந்த நாள் யாராவது ஒரு விசேஷம்னா துணிமணி காசு எல்லாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. எனக்கு பிள்ளை இருந்தால் கூட செய்ய மாட்டாங்கன்னு. அதுக்கு இந்த அம்மாவை போச்சு அங்கே, என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க, அதனால நீ இந்த இதில் நானே வந்து சேர்ந்துடுறேன்னு. அந்த விதி, அந்த உடைய விதி, அந்த அமைப்பினுடைய விதியில பிள்ளைகள் இருந்தா சேர்க்க மாட்டேன்ற. அப்ப நினைக்குது. இதுல இருந்து என்ன தெரிய வருதுங்க நடுவர்களே, பணம் சொத்து எது இருந்தாலும் அது காப்பாத்தாது, அன்பு பாசம் இருந்தால்தான் காப்பாற்றும் என்பது தெரிகிறது. அடுத்ததாக அவங்க ஒரு கொஞ்ச நிமிஷம் பேசிக்கலாங்களா?
இரண்டு வினா ரெண்டு நிமிடங்கள் கூடுதலாகி இருக்கிறது.
ஒரு முனிவர் வந்து ரெண்டு பேரை இட்டுட்டு காட்டுக்குள்ள போனாங்களாம்.
ஆ, சொல்லுங்க.
அந்த முனிவர் போகும்போது குச்சி வச்சிருப்பாங்க இல்லையா, கீழே எதுவும் கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு காட்டுக்கு போகும்போது அதை தட்டிக்கிட்டே போகிற டொங் டொங் தகுந்த ஒரு இடத்துல சவுண்டு வருது. அவர் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அந்த சத்தலை சத்தையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை தள்ளிட்டு பார்க்குறாரு. ஒரு பானை இருக்குது. அந்த பானையை த அந்த ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அதில் நூறு பொற்காசுகள் இருக்குது. அதை ரெண்டு பேரும் பக்கத்தில் வந்தவங்க ரெண்டு பேரும் எட்டி பார்த்துடுறாங்க. அந்த முனிவர் ஐயோ ஆட்கொல்லியை கண்டேன், ஐயோ ஆட்கொல்லியை கண்டேன் என்று சொல்லிவிட்டு போய்கொண்டே இருக்கிறார். இந்த ரெண்டு பேரும் என்னன்றாங்க, நீ பாத்தியா அப்படின்னு கேட்கிறாரு. நீ பாத் நான் பார்த்தேன், நீ பார்த்ததையும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா சரின்னு சொல்லிட்டு அந்த பானையை எடுத்து பார்த்தா ஆளுக்கு ஐம்பது பவுன் ஆளு ஐம்பது பொற்காசுகள் எடுத்துக்கலான்னு பங்கு போட்டு பிரிச்சுக்கிறாங்க. ஆனால் இரவு நேரம் ஆயிருக்கு அந்த அவங்க அந்த டைம். இப்போ இதை எடுத்துக்கிட்டு நம்ம இந்த காட்டு வழியாக போனால் நமக்கு ஆபத்து, காலையில் போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணுறாங்க. சரி எனக்கு இப்போ பசிக்குதுன்னு ஒருத்தர் வந்து, நீ போய் அண்ணே போய் எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வானே. அவர் சொல்கிறாரு, ஆ அசுக்கு புசுக்கு, நீ ஏன் இப்போ நூ நூறு பவுனை தூக்கி போயிடுவ, நான் வந்து உனக்கு விட்டு கொடுக்கணுமா, நீ ஒன்றா போய் வாங்கிட்டு, அதுக்கு என்னண்ணே நான் போயிட்டு வரேனே அப்படின்னு சொல்லிட்டு அவரு போறாரு. சாப்பாடு வாங்கிட்டு வராரு. அவர் வந்துட்டு அதுக்குள்ள இவருக்கு மைண்டு மாறிடுது. இந்த நூறு பவுனை நம்மளே அடிச்சிட்டான் நான் ஒரு அங்கே இரும்பு கம்பிக்குது, அதை ஷார்ப்பாக எடுத்து மறைச்சி வச்சிருக்காரு. வந்து சாப்பாட்டை எடுத்து அந்த கீழே வைக்கும்போது சொரேன்னு ஒரு குத்து குத்துனாரு. அவர் அப்படியே பா பா சரிஞ்சு விழுந்து செத்துட்டாரு. உடனே என்ன, ஆ சாப்பாட்டுக்கு சாப்பாடுமாச்சு, பணத்துக்கு நகைக்கு நகையும் நமக்கு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்றாரு. அஞ்சு நிமிஷத்துல அவரும் செத்து போறாரு. காரணம், அவன் சாப்பாட்டில் விஷத்தை வச்சு கொண்டு வந்தான். இதுல இருந்து அந்த மனி முனிகள் சொன்னாரு, ஆட்கொல்லி கண்டேன் ஆட்கொல்லி கண்டேன், இது இத்தனை இரண்டு பேர் தான் இதுவரையிலும் கொண்டு இருக்கிறது, இன்னும் எத்தனை பேர் கொள்ளுமோ இந்த பணம் என்பது அந்த முனிவர்கள் சொல்றாரு அப்படின்னு பேசலாங்களா? ஐயாவுக்கு பத்மி பத்மினி சிவாஜி கணேசன் ரொம்ப பிடிக்கும்னாரு. அந்த பாட்டெல்லாம் ஒரு பாட்டு வரும், உன் கண்ணில் நீர் வழிந்தால் அப்படின்னு ஒரு பாட்டு துவங்கும். அந்த சரி, ஓகே, நன்றி.
அதில் என்னன்னு கேட்டால், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும்னு ஒரு வார்த்தை வருங்க.
அறியும்
அது அது எதனுடைய அடிப்படையில் வருது? அது பாசத்தினுடைய அடிப்படையில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான்.
அந்த பொண்டாட்டியை வந்து அவ்வளோ புரிந்து கொண்டாள்.
நான் சில நேரங்களில் சிந்தனை வந்து நமக்கு தெரியாதுங்க. அது ஏன் அவ்வாறு எழுதப்பட்டது என்பதை சிந்தித்து பார்த்தால் தான் புரியும்.
என்ன பண்ணிட்டு
ஒருவரை ஒருவர் நன்கு அதுலேயும் அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, காட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, என் தேவையை யார் அறிவார் என்று அந்த வரி வரும்.
மைக் கொடுப்பா, மைக் கொடுப்பா.
அதன் பிறகு உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த நல்ல எடுத்துக்காட்டுகள் கூறியிருக்கிறார். இடையிடையே என்னுடைய சிறு சிறு கருத்துக்களை பதிவு செய்து விடுகிறேன். என்று சொன்னால் நிறைய பேச வேண்டியிருக்கிறது, அதனால் இடையிடையே பதிவு செய்து விடுகிறேன். அவர் குறிப்பிட்டதில் ஒன்றே ஒன்று பாசம் என்று பார்க்கின்ற பொழுது குழந்தை பாசத்தை பற்றி பேசினார். அதை பற்றி இலக்கியங்கள் என்ன சொல்லுகின்றன இங்கே படித்தவர்கள், ஏன்னா இங்கே பார்க்குற பிஇ எம்இ எம்ஏன்னு போட்டுக்கிறாங்க.
விட்டு வரேன். வீடியோ எடுத்துக்கோங்க. ஆள் வரும்போது மட்டும் எடுங்க.
ஆனால் Tamil படித்தவங்களுக்கு தான் அதனுடைய இலக்கணம் ilakkiyam தெரியாது.
முடிச்சிட்டோன்னே ஆஃப் பண்ணிட்டு ஆள் வந்தோடனே எடுங்க. ஓகே, ஆள் வராங்கல்ல, அப்போ மட்டும் எடுக்கணும். இவங்க போகும்போது முடிச்சிட்டோன்னே ஆஃப் பண்ணிடுங்க.
புறநானூறு என்று ஒரு நூல்,
எப்போ ஆள் வராங்களோ அப்போ எடுங்க.
படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடை பெறும் செல்வர் ஆயினும் குறு குறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துடந்தும் நெய்யுடை அடிசில் மெய்ப்பட உயிர்த்து மயக்குறு மக்களை இல்லோர்க்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே. இது ஒரு செய்யுள் இருந்தாலும் அந்த ஏன்னா எங்கள் வீட்டில் என்னை பார்த்துருக்கிறாங்க. ஏன்னா நான் செய்யுள் சொல்ல வேணான்னு சொன்னேன்னா செய்யுள் சொல்ல வேணான்னு சொன்னேன்னா ஏன் நீங்கள் செய்யுள் சொல்லிக்கின்றாங்க? ilakkiyam என்ற சொல்லுக்கு இலக்கு என்ற ஒரு நோக்குன்னு ஒரு அர்த்தங்க. ஆகிய வாழ்க்கைக்கு நமக்கு ilakkiyam மிக தேவை, வாழ்க்கைக்கு வழிகாட்டி. அதிலும் பண்டைய இலக்கியங்கள், சங்ககால இலக்கியங்கள் மிகவும் தேவை. ஆகவே இந்த குழந்தை செல்வம் எப்படிப்பட்ட சிறந்தது என்று பார்க்கின்ற பொழுது இன்னும் அதை பற்றி நான் அதிகமாக சொல்வேன். இந்த நேரத்தில் ஒன்றோடு நிறுத்திக் கொள்கிறேன் என்று சொல்லி, ஆகவே இந்த பாசத்திற்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டு சொன்னார். அது அவருடைய ஆய்வு மனப்பான்மையை தெளிவுபடுத்துகிறது. என்ன மனப்பான்மை? ஆய்வு மனப்பான்மை. அதாவது கருத்துக்களை கோர்வையாக சொல்லக்கூடிய திறன் பெற்றிருக்கிறார். இன்னும் சில நூல்களை அவர் படித்தால் இன்னும் வளர்ச்சி அடைவார் என்று நான் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். அடுத்ததாக.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.